தீவிரவாதத்தை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவே இல்லை. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஒரு மனிதனை அநியாயமாக கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் கொலை செய்ததற்கு சமம் என்று இஸ்லாம் தெல்ல தெளிவாக எடுத்துச் சொல்லி இருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு அப்பாவி மனிதனையும் கொல்வதற்கு இஸ்லாத்திலே அனுமதியே இல்லை. ஒரு மனிதனை கொள்ளை செய்வதற்கோ ஒரு மனிதனை தொல்லைப்படுத்துவதற்கோ இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை. ஏன், போர் நடக்கின்ற போது கூட, போர்க்களத்திலே கூட ஆயுதங்களை ஏந்தாமல் இருப்பவர்களை தாக்குதல் நடத்தக்கூடாது, பெண்களை தாக்கக்கூடாது, முதியோர்களை தாக்கக்கூடாது, துறவிகளை தாக்கக்கூடாது, மடங்களை தாக்கக்கூடாது என்று இஸ்லாம் தெளிவாக கட்டளை பிறப்பித்திருக்கின்றது. ஆகவே ஆயுதம் தாங்கி போராடுவது என்பது இஸ்லாமிய அழைப்பாளர்களுடைய ஒரு முறையாக இருந்ததே இல்லை. அழைப்பாளர்கள் குழு எப்போதுமே ஆயுதத்தை கையிலே எடுத்ததில்லை என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அண்ணலன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்ப காலத்திலே பாதுகாப்பு கொடுத்தவர்கள் முஸ்ரிக்குகள் என்பதை நாம் இந்த நேரத்திலே நினைவூட்ட விரும்புகின்றோம். அவர் ஹிஜ்ரத் செய்கின்ற போது அவருக்கு வழிகாட்டியாக இருந்தவர்கள் இணை வைப்பாளர்கள், முஸ்லிம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. அவர்களை இறுதி வரை பாதுகாத்தவர்கள் அபூ தாலிப் அவர்கள். அவர்களும் இஸ்லாத்தை சேர்ந்தவர் அல்ல. ஆக இந்த நாட்டிலே நமக்கு சாதகமான, நம்மோடு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஏராளமான அபி தாலிபுகள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் நாம் பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டியது இந்த நாட்டிலே இஸ்லாத்தை பற்றிய, முஸ்லிம்களை பற்றிய தவறான கருத்துக்களை மக்களிடமிருந்து நீக்கக்கூடிய மகத்தான கடமையிலே நாம் ஈடுபட வேண்டும். அதே போன்றுதான் இஸ்லாத்தை சரியான முறையிலே, முறையான முறையிலே, முழுமையான முறையிலே மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய மகத்தான பணியிலே நாம் ஈடுபட வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டிலே நமக்கு சாதகமாக பணியாற்றக்கூடிய அபூ தாலிபுகள் இருக்கின்றார்கள், ராம் புன்யானி போன்றவர்கள் இருக்கின்றார்கள், முச்சுகுந்த் துபே போன்றவர்கள் இருக்கின்றார்கள், நீதி அரசர் we are Krishna Iyer போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களையும் இவர்களை போன்ற ஆயிரக்கணக்கான மனித உரிமை போராளிகளையும் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஜனநாயக நாட்டிலே ஜனநாயக அமைப்பு முறையை நிலைநிறுத்திக் கொண்டே மனித உரிமை போராட்டங்களிலே ஈடுபட வேண்டியதும், நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக, இஸ்லாத்தினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஜனநாயக அமைப்பை நிலைநிறுத்திக் கொண்டு இப்படிப்பட்டவர்களுடைய உதவியோடும் இப்படிப்பட்டவர்களுடைய ஆதரவோடும் நாம் இந்த மண்ணிலே செயல்பட வேண்டியிருக்கின்றது. இஸ்லாத்தினுடைய உண்மையான அசல் முகத்தை மக்களுக்கு முன்னால் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. இந்த நாட்டை அமைதி நிறைந்த நாடாக, இந்த நாட்டை ஒற்றுமை நிறைந்த நாடாக, ஒரு உன்னதமான நாடாக மாற்ற வேண்டும். அதற்காக வேண்டி நாம் அனைவரும் உழைக்க வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சமாதானமும் சாந்தியும் நிறைந்த ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பையும் தௌஃபீக்கையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஷேக் முஹம்மது காரக்குன்னு சாஹிப் அவர்களே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய